இப்போ பெண்களுக்கு ஆண்கள் உதவியாக இருக்க வேண்டும். இதுதான் ஆண்களுடைய வாழ்வியல் நிலைப்பாடு. பெண் வாழ்க்கையில் வந்து மனுஷ வாழ்க்கையில் பெண்களுக்கு ஆண்கள் உதவியாக இருக்க வேண்டும். இப்போ எந்த விஷயத்தில்? தொழிலில் கிடையாது. தொழிலில் பெண்கள் தனியாக ஆண்கள் தனியாக வேலை பார்க்கணும். அது மாதிரி விளையாட்டு அப்படிங்கும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, தனித்தனியாக தான் விளையாடணும். அப்போ எந்த விஷயத்தில் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தொடர்பு இருக்குன்னா, ஒரு குடும்பத்தை ஆட்சி செய்வதில், ஒரு கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்வதில், ஒரு ஊரை ஆட்சி செய்வதில் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. அப்பொழுது வந்து ஆட்சி செய்வது என்பது பெண்களுடைய வேலை, தலைமை பொறுப்பு. ஆட்சி செய்கிற அந்த தலைமை பொறுப்பில் பெண்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு உதவியாக ஆண்கள் இருப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உதவினா உதவி தலைவர் கிடையாது, பெண்களுக்கு காவலாக தலைமை பொறுப்பேற்று ஆட்சி செய்கிற பெண்களுக்கு காவலாக பெண்கள் இருப்பார்கள். அது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, காவல்னொன்று காவலாளி அப்படிங்கிற மாதிரி பா அது அப்படி அர்த்தம் கற்பிக்கக்கூடாது. காவல் உதவி அப்படின்னா என்னென்னா ஆலோசனை. ஒரு ஆண்கள் ஒரு பெண் எடுக்கிற ஒரு முடிவுக்கு, ஒரு ஆட்சிக்கு ஆணின் கருத்து என்னவாக இருக்கும், ஆணின் வெளிப்பாடு அதாவது மதிப்புரை என்னவாக இருக்கும். ஒரு பெண் ஆட்சி செய்கிறார் அப்படின்னா ஒரு ஆண் வந்து அதை எப்படி எப்படி எடுத்துக்கிறான், என்ன நினைக்கிறான், பெண்ணின் ஆட்சியை பற்றி ஆணின் கருத்து என்ன, ஆணின் ஆலோசனை என்ன, ஆணின் வாழ்க்கை முறையிலிருந்து ஆணின் உலக ஆண்களின் உலகத்திலிருந்து ஒரு பெண்களுக்கு கிடைக்கிற ஆலோசனை என்ன, ஆண்களுடைய அனுபவங்கள் அவன் அதை எப்படி பார்க்குறான், பெண்கள் எடுக்கிற முடிவுகள். இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பெண் வந்து மனைவி வந்து குடும்பத்தை தலைமை பொறுப்பேற்று ஆட்சி நடத்துகிறாள் அப்படின்னா கணவனுடைய வேலை என்ன? பூம் பூம் மாடு மாதிரி த பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறது, அவர் சொல்கிற வேலையை செய்கிற, அது அப்படி கிடையாது. உதவின்னா காவல்னா என்னென்னா ஒரு ஆண்களுடைய அந்த ஆண்களுடைய ஒப்பீனியன் என்ன, ஆலோசனை என்ன, அவங்ககிட்ட இருந்து அது அந்த ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு சரியான முடிவாக இருக்கும். ஒரு பெண்கள் ஒரு தலைபட்சமாக ஒரு முடிவு எடுக்காமல் ஒரு ஆண்களுடைய கருத்து என்ன, பெண்களுடைய முடிவுக்கு ஆண்களுடைய கருத்து என்ன, அல்லது ஆண்களுடைய ஒரு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது ஆண்களிடமும் அவர்களின் கருத்தையும் கேட்டு அதை ச அதனை அடிப்படையாக கொண்டு பெண்களுடைய கருத்தையும் ஒப்பிட்டு எது சரியாக இருக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானது எதுவோ, இப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி ரெண்டு பேரையுமே வந்து ரெண்டு பேர் ரெண்டு பேருடைய ஆலோசனையும் வந்து உள்ளடக்கி அதுலேருந்து எது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ ஆண்களுடைய கருத்தையே தெரிவிக்காமல் பெ தெரிவிக்காமல் பெண்கள் ஒரு தலைபட்சமாகவே எப்பவும் முடிவு எடுக்காமல் ஆண்களுடைய கருத்து, பெண்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு ஆண்களுடைய கருத்து என்னவாக இருக்கும், ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய ஆலோசனை என்ன, அதை வந்து உள்வாங்கிக்கணும் பெண்கள். ஆட்சி செய்கிற பொறுப்பில் இருக்கிற அந்த தலைமை பொறுப்பேற்று குடும்பத்தையே கூட்டு குடும்பத்தை தெரு ஊரை வழி நடத்துகிற அந்த பெண்கள் ஆண்களின் கருத்து என்ன, பெண்கள் எடுக்கிற பெ பெண்கள் வந்து பிரச்சனைகளை சந்திக்கும்போது ஆண்களுடைய ஆலோசனை என்ன, ஆண்களுடைய கருத்து என்ன, ஆண்களுடைய மனநிலை என்ன, இது என்னவாக புரிந்து கொள்ளும், ஆண்கள் இதனை ஏற்றுக்கொள்கிறார்களா, ஏன் ஏற்றுக்கொள்ள ஏற்று ஏற்றுக்கொள்ளணும்னா அவங்க என்ன கருத்து, இப்படி ஆண்களுடைய கருத்தையும் பெண்களுடைய கருத்தையும் உள்ளே கொண்டு வந்து அதுக்கு அதிலிருந்து ஒரு முடிவை எடுக்கணும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அது ஏற்புடையதாக இருக்க வேண்டும். வெறும் பெண்கள் மட்டுமே ஆண்களை புறக்கணித்து விட்டு அவர்களெல்லாம் ஒன்றும் பொருட்படுத்தக்கூடாது, பெண்கள் பெண்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் இங்கே நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது சர்வாதிகாரம். இப்போ தற்போதுள்ள இயந்திர இது கடந்த காலங்கள்லாம் அப்படி தானே இருந்தது. ஆண்கள் எடுக்கிற முடிவு தானே, பெண்கள் வந்து அவங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பே கிடையாது. அவங்களுடைய கருத்து, அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய விருப்பம் என்னவாக இருக்கிறது என்பது குறித்து ஆண்கள் கேட்பதே கிடையாது. ஒருதலை பட்சம் மூலமாக தான் ஆண்கள் முடிவெடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் ஆண் சர்வாதிகாரம். அது மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்கள் தான் ஆட்சி செய்வாங்க அப்படின்னா, ஆட்சி பொறுப்பு அதிகாரம் எல்லாம் பெண்கள் கையில் போகும் அப்படின்னா, பெண்கள் பெண்களுக்கு உதவியாக காவலாக இருப்பது தான் ஆண்களுடைய வேலை அப்படின்னா, அந்த உதவி ஆண்கள் வந்து பெண்களுக்கு உதவியாகவும் காவலாகவும் இருக்கிறாருன்னா அப்படின்னா அந்த உதவின்னா என்ன, அந்த உதவியாளராக இருக்கிற ஆண்களுடைய வேலை என்ன, காவலனாக இருக்கிற பெண்களுக்கு காவலனாக இருக்கிற ஆண்களுடைய வேலை என்ன அப்படின்னா, பெண்கள் எடுக்க பெண்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் அதில் வந்து ஆண்களுடைய ஆலோசனை கேட்பது, ஆலோசனை கேட்டுட்டு அதன் முடிவெடுக்கிறது பெண்களாக இருப்பார்கள். ஆனால் ஆண்களுடைய ஆலோசனை கேட்பாங்க ஆண்கள். அதான் ஆண்கள் கொடுக்குற மதிப்பு. ஆண்களுக்கும் விஷயம் தெரியும். ஆண்களுடைய பார்வையிலிருந்து ஒரு பிரச்சனையை ஆண்கள் எப்படி பார்க்கிறார் அதையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அதன் பிறகு தான் பெண்கள் ஒரு முடிவெடுக்கணும். ஆண்களை முற்றிலும் புறக்கணித்து விட்டு நாங்கள் தான் பெ பெண்கள், நாங்கள் எடுப்பது தான் முடிவு அப்படின்ட்டு ஒரு அந்த மாதிரி சர்வாதிகார மனப்பான்மையோட பெண்கள் ஒரு முடிவெடுத்தால் கண்டிப்பாக ஆண்கள் வந்து பெண்களை புறக்கணித்து விடுவார்கள். பெண்களை வந்து பெண்களை வந்து அப்புறம் வந்து ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களை மதிக்காத பெண்களை வந்து பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார்கள், பெண்களை நேசிக்க மாட்டார்கள். அதான் அன்பு. ஒரு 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 ஆண் ஒரு பெண்கள் வந்து ஆண்களுக்கு கொடுக்குற மதிப்பு இருக்குல்ல, அவங்ககிட்ட இருந்து கேட்குற ஆலோசனைகள், கருத்து, நீ என்ன அவன் என்ன நினைக்கிறான் அதை பற்றி கேட்குறாங்களா, அதுதான் அன்பு. ஒருத்தர் கொடுக்குற மதிப்பு தான் அன்பு, மரியாதை தான். அவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து ஒரு ஆலோசனை கேட்குறாங்கல்ல, அப்போ அவங்களையும் ஒரு மனுஷனை நினைக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ அதற்கு பேர் தான் அன்பு. அது மாதிரி இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள்கிட்ட ஆலோசனை ஆண்கள் கேட்பதே கிடையாது. பெரும்பாலும்னு சொல்கிறேன், எல்லா வீட்லேயும் நான் சொல்லலை, முன்னாடி வரை முன்னாடிலாம் அப்படி தான் இருந்தது. அப்போ வந்து பெண்கள்கிட்ட எந்த ஆலோசனையும் கேட்க மாட்டாங்க, ஆண்கள் தான் முடிவெடுப்பாங்க. ஆண்கள் முன்னாடியே பெண்கள் பேசவே கூடாது, அந்த மாதிரி ஒரு தலை நிமிர்ந்து குனிஞ்சி அப்படி இப்படின்னு ரொம்ப அடக்கி வச்சுருந்தாங்க. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா பெண்களுக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம். பெண் அடிமைத்தனம் என்றால் என்னென்னா பெண்களுக்கு மரியாதை இல்லாத ஒரு நிலை தான் அந்த பெண் அடிமைத்தனம். ஆண் சர்வாதிகாரம்னா அது ஒருதலை பட்சமாக ஆண்கள் மட் ஆண்கள் வந்து பெண்களுடைய உணர்வுகளை வந்து கருத்துக்களை கேட்காமல், ஆலோசனை பெண்களுடைய ஆலோசனை கேட்காமல் ஆண்கள் தன்னிச்சையாக ஒருதலை பட்சமாக ஆண்களாக சேர்ந்து ஒரு முடிவை எடுப்பது, ஒரு அதுதான் ஒரு தீர்வை முன்வைப்பது, அதுக்கு பேர் தான் ஆண் சர்வாதிகாரம். ஆனால் உதவி அப்படின்னா அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆணாதிக்கம் தான் சிறந்தது, சரியானது. பெண்கள் ஆண்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இயந்திர அறிவியல் உலகில்.
ஆண் அதே நேரத்தில் வந்து ஆணாதிக்கம் என்பது அளவுக்கு அதிகமாக போகும்போது அதில் அது வந்து ஆண் சர்வாதிகாரமாக மாறுது. ஆண் சர்வாதிகாரம் தான் தப்பே தவிர ஆணாதிக்கம் என்பது சரிதான். பெண் பெண் அடிமைத்தனம் என்பது தப்பு. அதே நேரத்தில் பெண்கள் உதவியாக இருக்க வேண்டும். பெண் ஆண்களுக்கு ஆணாதிக்கத்திற்கு பெண்கள் உதவியாக இருக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும். அதனால் வந்து அன்பு மூலமாக ஆதிக்கம் செலுத்த வேண்டும். ஆண்கள் எப்படி ஆதிக்கம் செலுத்த வேண்டும்? வன்முறை மூலமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. அன்பு மூலமாக ஆதிக்கம் செலுத்த வேண்டும். அக்கறை மூலமாக ஆதிக்கம் ஆதிக்கம் செலுத்த வேண்டும். ஒரு அறிவு மூலமாக ஆதிக்கம் செலுத்த வேண்டும். அறிவுங்கிறது இப்போ கண்டிப்பாக இந்த இயந்திர அறிவு அறிவியல் உலகில் பெண்களை விட ஆண்களுக்கு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஆண்களுக்கு சாதகமாக, இது ஒரு அபாயகரமான உலகம். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் பெண்கள் வந்து ஆண்களைப் போல சுதந்திரமாக ஆண்களின் துணை இல்லாமல் போக முடியாது. ஆனால் பெண்களின் துணை இல்லாமல் ஆண்கள் இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடுவாங்க. பெண்களுக்கு வந்து ஆண்களுடைய பாதுகாப்பு என்பது தேவைப்படுகிறது. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. அதனால் வந்து அதே நேரத்தில் இங்கு செய்யப்படுகிற வேலைகள் எல்லாம் முரட்டுத்தனமான வேலையாகவும் இருக்கிறது. ஆண்களுக்கு ஆண்கள் தான் இதன் வகையில் தான் முரட்டுத்தனமான வேலைகள், உயிரை பணயமாக வைத்து செய்யக்கூடிய வேலை வேலைகள். அதனால் இங்கே அதனால் ஆண்களுக்கு தான் இங்கே அதிக முக்கியத்துவம் இருக்கிறது. இந்த வகையில் தான் பெண்கள் வந்து ஆண்களை விட ஆண்களிடம் தோற்று போய்விடுகிறார்கள். தொழில் செய்வதில் வந்து ஆண்கள் மிக திறமையானவர்களாக இருக்கிறார்கள். பெண் ஆண்களோடு ஒப்பிடுகிற அளவுக்கு கூட பெண்கள் இல்லை என்பதுதான். அது வந்து உடல் சார்ந்து அந்த மதிப்பீடு, அந்த திறன் ஆண்களுக்கு கிடைக்கிறது. இப்படி இல்லை. அதனால் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திறமையில் ஒரு ஒற்றுமையே இல்லை. பல மடங்கு பெண்களை விட திறமையில் ஆண்கள் உயர் ஒரு மேல் நோக்கி இருக்கிறார் மேலோங்கி இருக்கிறார்கள். அதனால் ஆண்களோடு போட்டி கூட போட்டி போட முடியாது. இணை ஆண்களுக்கு இணையாக வர வரவே முடியாது. அதனால் வந்து ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் பெண் ஆண்கள் எடுக்கிற சந்திக்கிற பிரச்சனைகளில், அது குடும்பத்தில் இருக்கலாம், சமூகத்தில் இருக்கலாம், உறவு உறவினர்கள் மத்தியில் இருக்கலாம், அல்லது நாட்டில் உள்ள பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களுடைய ஆலோசனைகளை சும்மா பேருக்காக கேட்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதாவது சும்மா பெண்களுக்கு நாங்களும் மதிப்பு கொடுக்கோம் அப்படிங்கிற மாதிரி காண்பிப்பதற்காக, அந்த மாதிரி பெண்களை சற்று ஆறுதல் படுத்துவதற்காக, திருப்திப்படுத்துவதற்காக அது போன்று கேட்கலாம். சமாதானப்படுத்துவதற்காக அது போன்று பெண்களிடம் ஆலோசனைகளை பேருக்காக கேட்பார்கள். மற்றபடி வந்து பெண்கள் பெண்களிடம் ஆலோசனையோ உதவியோ கேட்காமல் பெ ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்களிடம்தான் உதவியும் ஆலோசனையும் கேட்டு இந்த இயந்திர அறிவியல் உலகம் இன்று வரை இயங்கி கொண்டிருக்கிறது. அதனால் இந்த அதனால் உதவி என்பது அதனால தான் வந்து அது வந்து பெண்களுடைய உணர்வுகளை, ஆலோசனைகளை, பெண்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத புறக்கணிக்கிற ஒரு உலகமாக பெண்களுடைய பெண்களுக்கு அந்த அதான மதிப்பு. ஒருத்தர் என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த பிரச்சனையில் நீங்கள் ஒரு கருத்து சொல்லுங்கள் அப்படின்னு பெண்களை பார்த்து கேட்க மு கேட்காமல் வந்து ஆண்கள் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்கிறார்கள். அப்படி ஒரு அது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இது வந்து இதுதான் ஆண் சர்வாதிகாரம். அப்போ உதவின்னா என்னன்னாக்கா, ஒருத்தருக்கு உதவியாக இருப்பது அப்படின்னா பெண்கள் ஆண்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் அப்படின்னா ஆண்களிடம் ஆண்களுக்கு ஆண்கள் சந்திக்கிற அந்த பிரச்சனைகள், ஆண்கள் தலைமையேற்று இந்த உலகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கும்போது ஆண்கள் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைகளிலும் பெண்களிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். அதுதான் வந்து ஆண்களுக்கு பெண்கள் ச பெண்கள் வந்து கொடுக்கின்ற உதவியாக இருக்கும், பெண்கள் செய்கின்ற உதவியாக இருக்கும், ஒத்துழைப்பாக இருக்கும். ஆனால் வந்து ஆண்களும் பெண்களும் இணை இணையாக பயணிக்கவில்லை. ஆண்கள் வந்து பெண்களை விட பல மடங்கு திறமையாக இருப்பதால் முன்னோக்கி செல்கிறவர்களாக ஆண்கள் இருக்கிறார்கள். இந்த மனித வாழ்க்கையில் முன்னோக்கி செல்கிறவர்களாக ஆண்கள் இருக்கிறார்கள். ஆண்களுக்கு இணையாக பெண்களால் பயணிக்க முடியவில்லை. ஆதலால் ஆண்கள் தாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளில் பெண்களிடம் வந்து ஆலோசனை எதையும் கேட்க முடியாத ஒரு நிலைமை. ஆலோ பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, ஏன்னா அது கேட்க முடியல. ஏன்னா பெண்கள் இணையாக பயணிக்கவில்லை, பின்னோ பின்னாடி தங்கிட்டாங்க. ஆண் முன்னோக்கி போயிட்டுருக்கான், ஆனால் பெண்கள் ரொம்பவும் பின்தங்கி பயணித்து கொண்டிருக்காங்க. ஆண்கள் அப்போ வந்து ஆண்கள் யாரை உதவியாக வச்சுருக்காங்கன்னா ஆண்களைத்தான் உதவியாக வைத்துக் கொள்கிறார்கள். ஆலோசனை யார் கேட்குறாங்க அப்படின்னா ஆண்களிடம்தான் கேட்கிறார்கள். ஆண்களை தான் ஆண்கள் துணையாக நம்புகிறார்கள், உதவியாக எதிர்பார்க்க உதவியும் எதிர் ஆண்களிடம்தான் எதிர்பார்க்கிறார்கள், ஆலோசனையும் ஆண்களிடம்தான் எதிர்பார்க்கிறார்கள். பெண்கள் என்ன நினைக்கிறாங்க என்பது பற்றி ஆண் எதையுமே தெரிஞ்சிக்காமல் இந்த உலகத்தை இவ்வளோ பிரம்மாண்டமாக உருவாக்கி வச்சிருக்கிறான். ஆனால் இது ஏதோ பெண்களுக்காக தான், ஆனால் அது இப்போ இந்த பெண்களை வந்து பெண்களுக்காக தான் இந்த மாதிரி ஒரு உலகத்தை ஆண்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆனால் பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிக்காமலே அவன் வந்து இதை தான் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனாவே ஒரு லட்சமாக முடிவெடுத்து இந்த மாதிரி ஒரு இயந்திர அறிவியல் உலக உருவாக்கி வச்சிருக்கிறான். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. அங்கே ஆணும் பெண்ணும் இணையாக பயணிப்பார்கள். காரணம் என்னென்னாக்கா திறமையில் வந்து திறமையை திறமையை வெளிப்படுத்துகிற அந்த நடைமுறை இருக்குல்ல, அணுகுமுறை இருக்குல்ல, அது வந்து எப்படி எப்படி இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் உலகிலிருந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது எப்படி முற்றிலும் வேறுபடுகிறது என்றால், பெண்கள் வந்து தலைமையேற்று அந்த மனித வாழ்க்கையை வழிநடத்தும் போது ஆண்களிடமிருந்து உதவி கேட்கும் பொழுது பெண்களால் செய்ய முடியாத வேலைகளை ஆண்களிடமிருந்து கேட்டு பெற மாட்டார்கள். தங்களால் செய்ய முடிந்த வேலைகளைத்தான் ஆண்களிடமிருந்து கேட்டு பெறுவார்கள். ஏன்னா செய்ய பெண்களால் செய்ய முடியாத வேலையெல்லாம் ஆண்களிடமிருந்து கேட்டு கேட்டு பெற்ற பெறும்போது ஆண்கள் வந்து பெரியவர்களாகி விடுவார்கள்.
பெண்களை விட பெரியவர்களாக பெரியவர்களாகி விடுவார்கள். அதனால் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, எப்போதுமே தனக்கு கீழே உள்ளவங்க, ஒரு தலைவர் எப்படி இருப்பார் அப்படின்னா தனக்கு கீழே உள்ளவங்களை தனக்கு கீழாகத்தான் இருக்க வேண்டும், தன்னை விட கீழாகத்தான் இருக்க வேண்டும் என்று தான் ஒரு தலைவர் ஆசைப்படுவார். தன்னை யாரையும் வளர விட மாட்டார், தன்னை விட மேலாக யாரையும் வளர விட மாட்டார். அதுதான் தலைமை பண்பு என்பது. அதுதான் சரி. அவரவர் உயர்வை அவரவர் தான் பார்த்து கொள்ள வேண்டும். தலைவர் வந்து உன்னை உயர்த்துவார் அப்படின்னு பார்க்கக்கூடாது. தலைவர் வந்து அந்த தலைவரை விட உயர்வான இடத்துக்கு உன்னை அனுப்பி வைப்பார் அப்படின்னு அவர் பண்ணுவார்னு நீ எதிர்பார்க்கக்கூடாது. நீ அவர்கிட்ட இருக்கலாம், அவரை விட உயர்வான திற தகுதி திறமை எல்லாம் உனக்கு இருந்தால் கூட நீயா பார்த்துக்கணும். உனது உயர்வை நீ தான் பார்த்துக்கணும். தலைவருக்கு உட்பட்டு, தலைவருடைய அறிவுக்கு உட்பட்டு நீ வாழ் நடந்து கொள்கிற வரைக்கும் உனக்கு தலைவரின் ஒத்துழைப்பு உதவி எல்லாமே கிடைக்கும். தலைவரோட மே தலைவரை விட மேலான ஒரு நிலைமைக்கு நீ போவதாக தெரிந்தால் கண்டிப்பாக தலைவர் உன்னை கழட்டி விட்டு விடுவார். ஏனென்றால் நீ தலைவரோட மேலான ஒரு இடத்துக்கு போகிற, உன்னுடைய திறமை அதிகமாக இருக்கிறது என்றால் அந்த தலைவருடைய தலைமை பதவிக்கு ஆபத்து வந்துவிடும். அதனால் தலைவர் என்ன பண்ணிடுவார், உன்னை கழட்டி விட்டுருவார். அது மாதிரி எப்போவுமே வந்து பெண்கள் எப்படி இருக்கணும், ஆண்களை வந்து ஒரு தன்னை விட திறமை குறைவானவர்களாக இருக்க செய்ய இருக்க வைத்து கொள்ள வேண்டும். பெண்களின் பெண்களை விட ஆண்கள் திறமை குறைவாக இருக்க வேண்டும். அதிகமாக வேலை, அதாவது கடினமான வேலைகளை வாங்கக்கூடாது. பெண்களால் செய்ய முடிந்த வேலைகளை மட்டும்தான் வாங்க வேண்டும். பெண்களால் செய்ய முடியாத வேலைகளை ஆண்களிடமிருந்து வாங்கக்கூடாது. த பெண்களாகிய தங்களை விட ஆண்கள் திறமை குறைவான குறைவானவர்களாகத்தான் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஆண்களை பெண்கள் குழந்தைகளாக பார்க்க வேண்டும். குழந்தைகளால் கொஞ்சம் லைட்டாக செல்லமாக, அது மாதிரி செல்லமாக இருக்கணும். அதே நேரத்தில் சொ நிறைய வேலையும் வாங்கணும். அதே நேரத்தில் வந்து தன்னை தனக்கு தன்னால் செய்ய முடியாத வேலைகளை ஆண்களை வைத்து செய்து விடலாம் என்கிற எண்ணம் வந்து பெண்களுக்கு வந்துச்சுன்னா அதுவே பெண்களுக்கு எதிராக மாறிவிடும். அப்போ தான் வந்து பெண்களை விட ஆண்கள் உயர்ந்தவர்களாக, முன்னேறியவர்களாக, திறமையில் அதிகமானவர்களாக மாறிவிடும்போது ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, பெண்கள்கிட்ட இருந்து எந்த உதவியும் கேட்க மாட்டாங்க. ஆண்கள் ஆண்களிடம்தான் உதவி கேட்பார்கள். ஏன்னா பெண்களை விட ஆண்கள் திறமையானவர்களாக இருக்கும்போது பெண்களிடம் உதவி கேட்பது வேஸ்ட், தேவையில்லாத ஒன்று அப்படிங்கும்போது அது பயனில்லாத ஒன்று. அதனால் ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆண்களிடம்தான் உதவி கேட்பார்கள். ஆண்களால் தான் ஆண்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆண்களுக்கு இணையாக அந்த பயணிக்க முடியும். ஆண்களுக்கு இணையான திறமை ஆண்களிடம்தான் இருக்கும், பெண்களிடம் இருக்காது. அப்படிங்கும்போது பெண்களை புறக்கணிக்க ஆரம்பித்து விடுவார்கள். பெண்கள் வந்து ஒரு பயனில்லாதவர்கள், ஒரு திறமையை அடிப்படையாக கொண்டு பெண்களிடம் வந்து உதவி எதையும் எதிர்பார்க்கக்கூடாது, அந்த அளவுக்கு அவர்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு நினச்சிருவாங்க. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்கள் ரொம்ப உஷாராக இருப்பாங்க. தங்களை தங்களால் செய்ய முடியாத வேலைகளை ஆண்களிடம் கேட்டு பெற மாட்டார்கள். தங்களை விட எப்பவும் திறமை குறைவானவர்களாகவே ஆண்களை பெண்கள் பார்த்து கொள்வார்கள். ஒரு குழந்தைகளாக பார்ப்பார்கள். ஆண்களை ஒரு குழந்தைகளாக பார்ப்பார்கள். தங்களால் எதை செய்ய முடியுமோ அந்த வேலையைத்தான் ஆண்களிடமிருந்து உதவியாக பெறுவார்கள்.
தங்களால் செய்ய முடிந்த ஒரு வேலையை, செய்ய முடிந்ததுன்னா தங்கள் திறமைக்கு உட்பட்ட ஒரு வேலையை ஆண்களிடம் வந்து உதவியாக பெறுவார்கள். உதாரணத்துக்கு என்னென்னா, இப்போ ஒரு அம்மா வந்து தனது பையனை கடையில் கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வாங்க, ஒரு மளிகை கடை ஒரு தேங்காய் வாங்கிட்டு வா, கடையில் போய் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு அம்மா வந்து தனது பையனை அனுப்புகிறார். ஏன்னா அது வந்து ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை, அந்த அம்மாவாலையும் அது செய்ய முடியும். அவன் அந்த பையன் இல்லை என்னால் முடியாதுன்னா அந்த அம்மா போய் செய்ய போகிறாங்க. அதே நேரத்தில் அந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, டேய் பையா டேய் அது போய் அந்த பனை மரத்தில் போய் ஏறி அந்த ஏதோ ஒன்று பனை மரத்தில் ஏறி உச்சியில் போய் இந்த ப பனம்பழத்தை பறித்து போடு, அல்லது தென்னை மரத்தில் ஏறி தேங்காயை பறித்து போடு அப்படின்னு ஒரு அம்மா வந்து அந்த பையனை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவான், அது வந்து அது வந்து அந்த அம்மாவால் முடியலை முடியலை அதனால் என்ன பண்ணுறாங்க, தனது மகனை வச்சு அந்த தென்னை மரத்தில் ஏறு, அந்த பனை மரத்தில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வேலை வாங்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், இந்த மாதிரி கடினமான வேலைகளை ஒரு அம்மா வந்து தனது பையனை வச்சு செய்துக்கிறாங்க அப்படின்னா அந்த பையன் வந்து திறமையானவன் ஆகிடுவான். அந்த அம்மாவை விட திறமையானவனாக அந்த பையன் என்பவன் மாறிவிடுவான். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவான், தன்னை விட த திறமை குறைவான ஒரு தனது அம்மாவின் பேச்சை நாம் ஏன் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஆணுக்கு எழுவது கண்டிப்பாக நியாயமானது தான். என்றைக்குமே ஒரு திறமை குறைவானவர்கள் திறமை அதிகமானவரை வேலை வாங்கினால் திறமை அதிகமானவருக்கு கோபம் வரும், அது சுயமரியாதைக்கு இழுக்காக அது மாறும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ அந்த மாதிரி தான் வந்து ஆண்களை வந்து பெண்கள் கடினமாக வேலை வாங்கியதால், தங்களால் செய்ய முடியாத வேலைகளை ஆண்களை வைத்து செய்து கொண்டதால் ஒரு கட்டத்தில் ஆண்கள் வலிமையானவர்களாக மாறும்போது ஆண்களுக்கு பெண்கள் சொல்லி ஒரு வேலை செய்கிறது தங்களுக்கு இழுக்கு என ஆண்கள் நினைக்க காரணமாகி ஆரம்பித்து விடுகிறார்கள். அதனால் வந்து அதனால் ஆண்கள் வந்து எப்போவுமே வந்து பெண்களை விட திறமை குறைவாக இருப்பது தான் பெண்களுக்கும் பாதுகாப்பு, ஆண்களுக்கும் பாதுகாப்பு. ஆண்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும், வாழ்க்கை ரொம்ப ஈஸி. பெண்களுக்கு உதவியாக வாழ்கிற ஆண்களின் வாழ்க்கை முறை ரொம்ப ஈஸி. எல்லா பொறுப்பும் பெண்கள் தான் எடுத்து செஞ்சிட்ருப்பாங்க. எல்லா த நிர்வாக பொறுப்பு, ஆட்சி பொறுப்பு, பொ சுமைகள், பொறுப்பு சுமைகள் பெண்களின் தலையில். ஆண்கள் வந்து குழந்தை போல் அவன் வந்து வாழ்வில் பெரிய சுமை எதுவுமே இல்லாமல் குழந்தை போல் இருப்பான், குழந்தை போல் வாழ்ந்து கொண்டிருப்பான். கேட்குற கேட்குற உதவிகளை செய்து கொடுத்து கொண்டு இருப்பான் ஒரு அம்மாவுக்கோ மனைவிக்கோ பெண்களுக்கு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை. அதே நேரத்தில் என்னதான் வந்து பெண்கள் வந்து ஆண்கள் வந்து ஒரு திறமை குறைவாக, தங்களை விட திறமை குறைவாக ஆண்களை வைத்து கொண்டாலும் அவனும் ஓரளவுக்கு ஒரு பெண்களுக்கு இணையாக வேலை செய்யக்கூடியவனாக இருப்பான். அதே நேரத்தில் ஒரு ஆண் வந்து எப்போவுமே வந்து பெண்கள் கேட்க ஒரு வேலை சொல்கிறாங்கன்னா பெண்களால் செய்ய முடியாத, பெண்களுக்கு ரொம்பவும் கடினமாக கடினமாகவும் சவாலாக இருக்கிற ஒரு வேலையை ஆண்களிடம் கேட்கும் பொழுது அதை அந்த வேலையை செய்கிறதுக்கு ஆண்கள் எப்போவும் ஆர்வமாக இருக்கக்கூடாது. இது வந்து ஆண்கள், ஏன்னா வந்து பெண்களுக்கு உதவியாகத்தான் வந்து ஆண் போகிறான் அப்படிங்கும்போது உதவிங்கிறது என்ன தெரியுமா? உதவிங்கிறது ரொம்ப சின்ன வேலையாக இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய வேலையாக இருக்கணும். எளிதான வேலை தான் உதவி. ரொம்ப அது எளிதான வேலைகள் தான் உதவியாக இருக்க முடியும். எளிதான செயல்கள் தான் உதவியாக இருக்க முடியுமே தவிர, நீங்கள் மிகப்பெரிய நிறைய நேரம் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்கிறீங்கன்னா அது உதவி கிடையாது, அது வந்து வேலை. அதுக்கு வந்து கண்டிப்பாக ஊதியம் கொடுக்கணும் ஏதாவது. அதனால் உதவி தான் ஒரு ஆணிடமிருந்து, ஒரு மனைவி வந்து தனது கணவனிடமிருந்து உதவியைத்தான் பெற வேண்டுமே தவிர, ஒரு அம்மா வந்து தனது மகனிடம் உதவியைத்தான் பெற வேண்டும். உதவினா எப்படி இருக்கணும்னா, அந்த இப்போ கடைக்கு போயிட்டு வா, இப்படி தான் இருக்கணும் உதவின்றது. சாதா சாதாரணமாக இருக்கணும் உதவி. உதவிங்கிறது அதான் மனித உறவுகளுக்கு, மனித உறவுகள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்கிறவர்கள் அப்படின்னா உதவிங்கிறது சாதாரண ஒன்றாக இருக்க வேண்டும். தண்ணி குடிக்க கொஞ்சம் தண்ணி கூட, இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வந்து உதவி என்பது இருக்க வேண்டும். ரொம்ப சாதாரணமாக இதை செய்கிறதுல யாருக்கும் ஆர்வமாக இருப்பாங்க, நான் செய்கிறேன் நீ செய்கிறேன். அதுவே ஒரு ரெண்டு மணி நேரம் என் வயலில் வந்து வேலை செஞ்சுட்டு போ, அதை செய்து முரட்டுத்தனமாக நம்ம ஒருத்தர்கிட்டருந்து உதவி, அதுக்கு பேர் உதவி கிடையாது, அது வந்து வேலையாக மாறிவிடும். அதற்கு நம்ம அது வந்து அதுக்கு நம்ம வந்து ஊதியம் கொடுக்கணும். வெறும் ந இப்போ உதவிக்கு நன்றின்னு சொன்னால் மட்டும் போதும். ஒருத்தர் உதவி செய்கிறாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு நன்றின்னு சொன்னால் மட்டும் போதும். ஏன்னா உதவி என்பது கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு வேலை, ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான், அதுக்கு பேர் தான் உதவி. அதே நேரத்தில் மணிக்கணக்காக ஒருத்தர் உங்ககிட்டேருந்து உதவி வாங்குறாருன்னா அதுக்கு பேர் உதவி கிடையாது, அது வந்து வேலை. அது மாதிரி பெண்கள் வந்து ஆண்களிடம் வந்து உதவி தான் கேட்கணுமே தவிர வேலைலாம் வாங்கக்கூடாது. அதாவது பயங்கரமாக வேலைலாம் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. உதவியாகத்தான் வைத்திருக்க வேண்டும். பெண்களுக்கு உதவி செய்வதில் ஒன்றும் ஆணுக்கு எந்த சிரமம் எந்த சிரமமும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உதவின்னா அது சாதாரணமானது தான். பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய வேலை அவ்வளோதான். பத்து நிமிஷம் வந்து அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இருக்கணும் உதவி. இந்த உதவி என்பது சாதாரணமானதாக இருக்க வேண்டும். உத அது அதுக்கு பேர் தான் உதவி. ரொம்ப நேரம் எனக்காக என்னுடைய வயலில் போய் அந்த பத்து தென்னை மரங்களிலும் ஏறி அந்த தேங்காயை பறித்து கொண்டு வா அப்படின்னு ஒரு மனைவி தனது கணவன்கிட்ட கேட்குறா அப்படின்னா, அந்த ஆண் வந்து போய் ரெண்டு மூணு மணி நேரம் கஷ்டப்பட்டு பத்து தென்னை மரத்துலையும் ஏறி எல்லா தேங்காயும் பறித்து கொண்டு மூட்டை சுமந்துட்டு வரான்னா அதுக்கு பேர் உதவி கிடையாது, அதுக்கு பேர் வேலை. அப்படி செஞ்சான்னா கடைசியில் அவன் பொண்டாட்டி மேலே வெறுப்பு வந்துடும், பெண்கள் மீது அவனுக்கு வெறுப்பு வந்துடும். பெண்களெல்லாம் இப்படித்தான் ஆண்களிடம் உதவி கேட்பதாக இருந்தால் பெண்கள் மீது ஆண்களிடம் வெறுப்பு வந்துவிடும். அதனால் பெண்களை நேசிக்க மாட்டான், பெண்களுக்கு எதிராகவும் மாறிவிடுவான், பெண்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். அதனால் எப்போவுமே பெண்கள் ஒரு அந்த உதவியின் அளவு தெரிந்து ஆண்களிடம் உதவியை பெற வேண்டும். உதவி பெண் உதவின்னா இன்னொன்று என்னென்னா, பெண்கள் பேசுவதை ஆண்கள் கேட்பது.
பெண்களுக்கு அந்த மாதிரி யார் பேசணும், நிறைய பேசணுங்கிற ஆசை பெண்களுக்கு இருக்கும். அப்போ அதை கேட்குறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஆண். அப்போ அது ஒரு உரிமையோடு உறவோடு கணவனாக இருக்கும் பொழுது அதை பேசுவதை, பெண்கள் பேசுவதை கேட்பது, அதுதான் உதவி. அடிப்படையான உதவி என்ன தெரியுமா? பேசுகிறதுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும், அதுதான் உதவி. அந்த பேசுவதை கேட்க வேண்டும், அதுதான் உதவி. மற்றபடி உதவின்னா இந்த மாதிரி சம்பாதிச்சு கொண்டு போடு, இவன் வந்து நீங்கள் வீட்டில் பெண்டா பொண்டாட்டி நான் வீட்டில் உட்காந்துப்பேன், நீ போய் சம்பாதிச்சு போடு, உனக்கு தேவையான பணம், புகழ், ப பணம், உடை, ஆடை, அப்புறம் வந்து உணவு, எல்லா பொருள் எல்லாத்தையும் நான் உனக்கு சம்பாதிச்சு தரேன், இருப்பிடம் நீ வேலைக்கே போகாத. இதுக்கு பேர் உதவி கிடையாது, இதுக்கு பேர் வேலை, இதுக்கு பேர் அடிமைத்தனம். அதனால் உதவிக்கும் அடிமைத்தனத்துக்கும் வேலைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்களுடைய வாழ்க்கை முறை தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அதனால தான் பெண்களுக்கு வந்து மரியாதை இல்லாமல் போகுது. இப்போ உதவி வேறு, வேலை வேறு. அடிமைத்தனம் வேலை செய்வ எந்த ஊதியமும் பெறாமல் வேலை செய்தால் அது அடிமைத்தனம். ஊதியம் பெற்றுக்கொண்டு வேலை செய்தால் அது வந்து அடிமைத்தனம் இருக்காது. ஆனால் அது வேலை, வேலைக்காரர்கள் செய்கின்ற வேலை அது. ஊதியம் எதுவும் பெறாமல் நீ மணிக்கணக்காக வேலை செய்கிறாய், நாள் கணக்காக உனது மனைவிக்கு நீ ஒன்றை செய்து கொடுக்கிறாய் என்றால் அதுக்கு பேர் அதுக்கு அதுக்கு வேறு நீ ஊதியமும் எதுவும் வாங்குவதில்லை. மாறாக நீ கஷ்டப்பட கஷ்டப்பட்டு வேலையும் பார்க்குற, பெண்களுக்கு உதவியாக நீ வேலையும் பார்க்குற, அப்புறம் இப்போ வேலை பார்த்து அந்த பணத்தை வேற பெண்களுக்கு கொண்டு கொடுக்குற. இப்படி வந்து ரொம்ப ரொம்ப புதிர், ரொம்பவும் புதுமையாக புதிராக ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனையில் இப்போ இந்த உலகம் இந்த மாதிரி ஆண்கள் வந்து பெண்களுக்கு உதவி செய்கிறங்கிற பேரில் பெண்களுக்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பேர் உதவி கிடையாது, அதுக்கு அடிமைத்தனம். அதனால தான் ஆண்களுக்கு வந்து அப்போ அதுக்கு ஈடாக நான் நீ என்ன தருவ அப்படின்னு பெண்கள்கிட்ட கேட்குறான். நான் உனக்கு அடிமையாக இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன், நான் வந்து நான் தான் ஆண்கள் தான் பெண்களுக்கு அடிமை. அப்படி இருக்கும்போது பெண்களாகிய நீங்கள் ஆண்களுக்கு என்ன அதற்கு இணையாக தருவீர்கள்? ஆண்களின் அடிமைத்தனத்துக்கு இணையாக நீங்கள் என்ன தருவீர்கள் அப்படின்னு உடனே பெண்கள் என்ன பண்ணுறாங்க, நாங்களும் உங்களுக்கு அடிமையாக இருப்போம். அப்போது ஒருத்தர் ஒருத்தர் நான் உனக்கு எப்படி அடிமையாக இருக்கிற மாதிரி நீனும் எனக்கு அடிமையாக இரு. இந்த மாதிரி இருவருமே ஒருவருக்கொருவர் அடிமையாக இருக்கிறார்கள். அதனால் ஆண்கள் தான் அடிமை, பெண்கள் அடிமை இல்லை அப்படின்லாம் கிடையாது. ஆண்களும் அடிமையாக இருக்கிறார்கள், பெண்களும் ஆண்கள் அடிமையாக இரு ஆண்களுக்கு பெண்களும் பெண்களுக்கு ஆண்களும் ஒருவருக்கொருவர் அடிமையாக தான் இருக்கு. இதுக்கு பேர் தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உள்ள வாழ்க்கை முறையில் ஆண்கள் ஒருவருக்கொருவர் அடிமையாக இருக்கிறார். ஆண்களுக்கு பெண்களும் பெண்களுக்கு ஆண்களும் மாற்றி மாற்றி அடிமையாக இருந்துக்கிறாங்க. சுதந்திரமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.